மக்களே, இந்த வீடியோ பாருங்க. இந்த பையன் எப்படி கத்துறான் அப்படின்னு சொல்லி பாருங்க. மக்களே, இதை பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து எப்படி கத்துறான் அப்படின்னு சொல்லி அங்கே நின்றுக்கிட்டு தளபதி தளபதி எப்படியாவது எங்களை வந்து பாருங்க, எப்படியாவது பாருங்க. அந்த பையனுடைய இந்த செய்கை இருக்குல்ல, பத்து பேர் வந்து கீழே விழுந்துட்டாங்க, அவங்க மேலே வந்து சில பேர் மிதிச்சிட்டாங்க, இந்த மாதிரி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கற்று கத்துன்னு கதறான். இந்த வீடியோ இப்போ நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் வெளியே வந்திருக்குது. அப்பட்டமாக அங்கே என்ன நடந்துச்சு, எதனால வந்து இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. போலீஸ் என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா நெருகலான இடத்த கொடுத்து விட்டாங்க. அதில் ஒருத்தர் கூட இப்போ சொன்னார், அந்த தடுப்பணை நாலா பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேப் இருந்ததே தடுப்பணை வச்சு மூடி அந்த பக்கம் மக்கள் வெளியே போகாத முடியாத அளவுக்கு இறுக்கி விட்டாங்க. இடத்த வந்து இறுக்கி விட்டாங்க. அதற்கெல்லாம் வந்து விட கிடச்சிருச்சு. அப்படியே அந்த பையன் எப்படி கதறான் பாருங்க. அங்கே விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல, இந்த பையன் ஏதோ ஒரு மாடியில் இருக்கான் போல இருக்கு. அந்த மாடியில் நின்று அப்படி கதறான், ஐயோ தன்னால் காப்பாற்ற முடியலையே, அங்கே உயிர் போகுதே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்ச்சியில் தளபதி தளபதிங்கிறான். அதனால தான் அந்த ஆதவ் வந்து எதனால மேலே வர்றாருன்னா அங்கே தெரிஞ்சிருச்சுங்க, இவர் வந்து ஏழு மணிக்கு அங்கே உள்ளே வர்றாரு, ஏழை ஆளுக்கு பேச ஆரம்பிக்கிறார்ல, அந்த காமன் நேரத்துக்குள்ளே பத்து பேர் வந்து என்னென்னா அங்கே முதல்ல வந்தாங்களா பத்து பேர் இறந்துட்டாங்கன்னு, அந்த பத்து பேர் அப்பயே இறந்துருக்காங்க. அப்பயே அவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல் வந்திருக்கு. அப்போது நம்ம சொன்னோம் இல்லையா, அதான் வந்து உண்மை. விஜய்க்கு உடைய வண்டி உள்ளே போகிறதுக்கு இடமே இல்லை. ஆல்ரெடி அந்த இடம் வந்து ஒரு ஃபோர் மூடிடுச்சு. இதில் ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்குது. நம்ம இப்போ திமுகவை ஆதரித்து பேசப்படுறதில்ல, திமுகவை எதிர்த்தான் பேச போகிறோம். ஏன்னா அந்த இடத்த கொடுத்தது தப்பு. முதல்ல விஜய்க்கு விஜய் திமுக திமுகவுடைய தப்பு என்ன தெரியுமா, அந்த தடவை போலீஸோட தப்பு என்ன தெரியுமா, அந்த இடத்த கொடுத்தது. இந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கு அதான் சொல்ல தோணுது. ஏன்னா மற்ற இடம்னா அந்த கூட்ட நெரிசல் எவ்வளோ வந்தால் கூட மக்கள் வந்து வெளியே போயிடுவான். இதில் வெளியே போக முடியாது. ஒரு பக்கம் மக்கள் வெளியே போக முடியாது, அடைச்சிட்டாங்க. சரியா, ஒரு பக்கம் மக்கள் வந்து வெளியே போக முடியாமல் அடைச்சி அந்த அடைச்ச இடத்துல இந்த ஆள் வண்டியை விட்ருக்கான் மக்களே. இதை இப்போ வீடியோ பார்த்துட்டு எனக்கு உண்மையாலுமே ஒரு மாதிரி இருக்குது. மாதிரி நானும் அழுதுறோம் போல இருக்குது. அந்த ரொம்ப வந்து ரொம்ப சேடாக இருக்குது. இவங்க ஆல்ரெடி போலீஸ் வந்து இந்த இடத்த கொடுத்துடக்கூடாது, அது வந்து மெயின் தப்பு. ரெண்டாவது, அந்த இடத்துக்குள்ளே முன்னாடி அஞ்சு ஆறு கார், பின்னாடி இந்த வேனு, இந்த யானை மாதிரி இருக்க ஒரு வேனு, பின்னாடி பாஞ்சு கார்னா அந்த கூட்டம் எப்படிங்க தாங்கும்? கூட்ட நெரிசல் ஏற்படாமல் என்னங்க பண்ணும்? ஸ்டாம்பேட் வராமல் என்னங்க பண்ணும்? ஐயோ, அந்த பையன் கத்துறதை பாருங்கள், தளபதி தளபதி பாருங்க, அவன் கதறான், யாருமே கண்டுக்கலை. நல்ல வேலைக்கு போலீஸை குறை சொல்கிறாங்களா, அந்த போலீஸ் தான் வந்து அங்கே இருக்க ஆளுகளை தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸில் ஓடி இருக்காங்க. அப்படி இந்த மாதிரி இந்த ஆள் ஏழை ஏழு மணிக்கு பேசுனா, ஏழை ஏழு மணிக்கு வந்து ஏழை ஆளுக்கு பேசுனா, அந்த பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஆட்கள் பத்து பேர் மிதிப்பட்டு இறந்துருக்காங்க. அவங்கள தூக்கிட்டு போலீஸ் போய் அந்த ஆம்புலன்ஸ் போட்டது. அந்த மேலே இந்த ஆளுக்கு தெரியாதுல்ல, விஜய் மேலன்ட்டு இருக்காரு, இவங்களை கவனிக்க முடியாது விஜயால். அப்போ இவங்க கத்திட்டு இருக்காங்க. அப்போ ஆம்புலன்ஸில் கீழே அடிபட்டு கிடந்தவங்களாம் தூக்கிட்டு போகிறாங்க. யார்? இந்த போலீஸ் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. ஆம்புலன்ஸ் போகுது. அதை வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துச்சு, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துச்சுன்னு இவங்க தாவைக்காவினர் வந்து அவங்க வேறு மாதிரி அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, முழுக்க முழுக்க இவங்க சொல்கிற மாதிரி ஆயிரம் பேர் உள்ளே இறங்கிட்டாங்க, செந்தில் பாலாஜி ஆளை உள்ளே இறங்கிட்டாரு, அது கிடையாது. ஆனால் செந்தில் பாலாஜி டீமு போலீஸ் என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா நெருகலான இடத்த கொடுத்து விட்டாங்க. அதில் ஒருத்தர் கூட இப்போ சொன்னார், அந்த தடுப்பணை நாலா பக்கத்துல இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேப் இருந்ததே தடுப்பணை வச்சு மூடி அந்த பக்கம் மக்கள் வெளியே போகாத முடியாத அளவுக்கு இறுக்கி விட்டாங்க. இடத்த வந்து இறுக்கி விட்டாங்க.
ஒரு நெட்டு சாலையாக வந்து போட்டு விட்டாங்க மக்களே. நெட்டு சாலையாக போட்டு விட்டு மக்கள் வந்து வெளியே போக முடியாத ஒரு ஒரு நெருக்கடியான நிலமையில மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நெருக்கடிக்குள்ள இடத்த வந்து கொடுத்துட்டாங்க திமுக. இது வந்து பண்ணது போலீஸ் வந்து பண்ணியிருக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்க வீட்டில் நின்றுட்டு இருக்காங்க இந்த கத்துற பையன். ஆனால் அந்த அடிபடுற மக்கள் வந்து அப்படியே கீழே அவங்களுக்கு அந்த பக்கம் குழி இருக்குது, அந்த குழிக்குள்ளே விழுகுறாங்க. ஏன் நெரிசலில் என்னங்க என்ன அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்குது. திமுக த திமுக மேலேயும் இந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது, அவ்வளோ ரண கொடூரமான இடத்த கொடுத்துட்டாங்க. இடத்த கொடுத்தா தப்புங்க, இடத்த கொடுத்தா தப்பு. அந்த இடத்துல இட வேறு எந்த இடத்துல கொடுத்தாலும் இதை விட அதிகமாகவும் நம்ம வாயில் சொல்லலாம். ஆனால் அந்த இடத்த கொடுத்த அந்த மக்களை அந்த நெருக்கடியில் நிப்பாட்டி வேறு இடம் கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா விஜயாவது அந்த கூட்டத்துக்குள்ளே அந்த இடம் போக வேணான்னு போலீஸ் சொன்னப்பே கேட்டுட்டு போகாமல் இருந்திருக்கலாம். இப்படி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அப்பாவி நாற்பத்தோரு பேர் வந்து இறந்து போயிட்டாங்களே, விஜயை பார்க்கணும், விஜயண்ணா விஜயண்ணான்னு சொல்லி அழுதாங்களே, அப்படி உயிராக வச்சுருந்தாங்க விஜயண்ணனை பார்க்கணும் விஜயண்ணனை பார்க்கணுன்னு. கடைசியில் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. விஜய்க்கு எந்த வருத்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை. போய் கூட பார்க்கல, ஆதவர்ஜுனா பார்க்கல, இந்த புஸ்ஸி ஆனந்த் பார்க்கல, யாருமே அவங்க அடிப்பட்டவங்கள போய் பார்க்க கூட இல்லைங்க. இதுதாங்க உச்சகட்டமாக நம்மளுக்கு என்ன பண்ணுற, நம்மளுக்கு நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு யாருமா சப்போர்ட் பண்ணுறோம்? இந்த இறந்து போனாங்க நான் அதுக்கு தான் நம்ம கதறோம், அதுக்கு தான் சீமான் பேசுகிறாரு, அதுக்கு தான் சாட்டை நம்மெல்லாம் பேசுகிறோம். இந்த உண்மை வெளியே வராமல் போயிடும். நாற்பத்தி ஏழு ஒரு உயிரிழந்ததுக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்து யார் காரணங்கிறது வெளியே வராமே உண்மை போயிடும். ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் தவெக, ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த செயலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வருது. முன்னாடி விஜய் மட்டும்தான், விஜய் தான் முதல் குற்றவாளி சொல்லியிருந்தோம். இப்போ விஜய் குற்றவாளி தான், திமுக குற்றவாளி தான் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நம்மளே வந்துட்டோம். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது, அந்த குறுகலான இடத்த கொடுத்து அந்த இடத்துக்குள்ளே ஐம்பதாயிரம் பேர் போ ஐம்பதாயிரமா இருபத்தி ஏழாயிரம் பேர் அதை போட்டு நெப்பிட்டானுங்க அந்த இடத்த. இந்த பையன் கத்துறான் பாருங்க, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா இடம் இல்லை, ஒதுங்க இடம் இல்லை. இந்த ஆயிரம் பேர் உள்ளே பூத்துட்டாங்க, அதெல்லாம் க கட்டுக்கதை, அதெல்லாம் தாவே கவர்னர் பண்ணுற கேவலமான அரசியல், இழிவான அரசியல். அங்கே என்ன அற என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஒருவேளை ரவுண்டானா கொடுத்துருந்தா இவ்வளோ கூட்டம் வந்தாலும் அங்கே மக்கள் நாலு வழி இருக்கனால போயிருப்பாங்களோ ஏதோ ஒரு பக்கம். சரி, அப்படியே பாலத்தில் இருந்தால் கூட தண்ணியில் தானே விழுந்துருப்பாங்க. இது இது வந்து இக்கட்டான இடத்துல கொடுத்துட்டாங்க. அப்போ நாற்பத்தோரு உயிர் போன போயிடுச்சு. கண்ணு முன்னாடி அந்த பையன் கத்துனானா அந்த பையன் கண்ணு முன்னாடியே போயிருக்கு. அந்த பையன் வந்து தளபதி தளபதினு கூப்பிட்றான், தண்ணி கேட்குறான், தண்ணி கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, தண்ணி ஒரு பாட்டில் மட்டும் தூக்கி போட்டு இவங்க கொடுத்துட்ருக்கா. அதான் அதான் அந்த நடந்திருக்கு. அதுக்கப்புறமும் செந்தில் பாலாஜியை நான் இது பண்ணி பேசினேன், அதனால தான் நடந்திருக்கு. அது விஜய் காணொலி வெளியிட்டார் பாருங்க. அதெல்லாம் அபத்தோட உச்சம். இதெல்லாம் விஜய் விஜய் அங்கே தான் இருந்தார், பார்த்துருக்க மாட்டாரா? இல்லை காணொலியெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்களா?
இதில் வேற இன்னைக்கு காலையில் ஆதவ் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து செய்தியாளர் மூஞ்சியை சி என்ன சோ அங்கே நாற்பது பேர் உன்னையால் தான் இறந்துருக்குறாங்க, உங்கள் டீமால் தான் இறந்துருக்குறாங்க, ஆனால் கொஞ்சம் கூட மனசில் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டு பத்திரிக்கையாளர்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களே. அந்த பணக்கார திமிரு அதான். அந்த ரசிகர்கள் நீங்கள் வந்து புரிஞ்சுங்க, தாவேக்காவினர் நீங்கள் வந்து புரிஞ்சுங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். உங்கள் மேலே தான் பழியை போட்டு போயிட்டே இருப்பானுங்க. அவனுங்கெல்லாம் கோடீஸ்வரனுங்க, அவனுங்களுக்கு தான் எந்த கவலையும் இல்லை, எதுவும் இல்லை. நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் வேலைக்கு போனால் தான் சோறுன்னு இருக்கிறது நம்மள மாதிரி தான். நீங்களும் நானும் தான் இருக்கணும். நம்ம நம்மளுக்கு எதுக்கு இந்த ரசிக அரசியல் எதுக்கு? பாவம் இன்றைக்கி பாருங்கள், நாற்பத்தோரு குடும்பம் வந்து அனாதை ஆயிடுச்சு. இந்த அனாதையானது காரணம் யார் தெரியுமா? அந்த கூட்டு போனாங்களா அவங்க தான். அது குழந்தை பஞ்சு பிஞ்சு குழந்தை இருந்த காரணம் என்ன தெரியுமா? அவங்க கூட்டு போன அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய சொந்தக்காரவங்க தான் காரணம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துங்க, இதான் ஒட்டுமொத்த சினாரியோ வந்து விளக்குது. சரியா? நான் வந்து முன்னாடி விஜய் தான் குற்றவாளின்னு சொன்னேன், நானே சொல்கிறேன், விஜய் மட்டும் குற்றவாளி கிடையாது. இதில் சரியான இடத்த கொடுக்காது திமுக அரசும் போலீஸு மேலேயும் தவறு இருக்குது. இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்னு நாற்பத்தொரு உயிருக்கு யாருமே எந்த பதிலுமே சொல்ல போகிறதில்ல. இவங்க அவங்கள சொல்லுவாங்க, அவங்க இவங்கள சொல்லுவாங்க, அரசியல் தான் பண்ண போகிறாங்க. அந்த அரசியலுக்கு பலிகடாக போகிறது நீங்களும் நானும் தான், வேறு யாரும் கிடையாது. நம்ம தான் என்ன பண்ணுவோம், அவங்க பண்ணுற அரசியலுக்கு பலிகடை ஆகிட்டு போயிட்டே இருப்போம். நான் இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்கிற மாதிரி நடி ஒரு நடிகை வர்றானா நடிகனாக பாருங்கள், அவனை கடவுளாக பார்க்காதீங்க. அவனை கடவுளாக பார்த்தனால தான் அந்த நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. ஒரு நடிகனாக பாருங்கள், அவ்வளோதான். நடிகனை தரையில் திரையில் பார்த்தோமா சிரிச்சவன் போயிருங்க, தரையில் வந்தானா பார்க்காதீங்க, கூட்டமாக இருக்குன்னா போகாதீங்க. இன்றைக்கி எல்லோரும் உயிர் போனதுக்கு காரணமே இதான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.